ஆண்டவர் என் சத்தத்தை கேட்கல, என் ஜெபத்தை கேட்கல, எனக்கு பதிலளிக்கலை என்கிற அநேக சோர்வுகள் அநேக வேளைகளிலே எல்லா பரிசுத்தவான்களையுமே பிடித்து விடுகின்றன. இந்த சோர்வுக்குள்ளாகாத பரிசுத்தவான்கள் யாருமே இல்லை. இன்றைக்கு நான் தைரியமாக கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார் என்று பிரசங்கிக்கிற நான் கூட எத்தனையோ வேளைகளிலே என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நான் ஆண்டவரை கேட்டிருக்கேன். ஏன் ஆண்டவர் சத்தத்தை கேட்கல? நான் இவ்வளவு கதறேன், இவ்வளவு புலம்புறேன், நீ வந்து சத்தத்தை கேட்கலையேன்னு எத்தனையோ முறை நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன். இந்த பாதைகள் எல்லாம் எல்லா பரிசுத்தவான்களும் கடந்து போயிருக்கிறார். ஆனால் நாம் ஒருவேளை ஆண்டவர் கேட்கல நினைக்கலாம். ஒரு முறை நான் சொல்லியிருக்கிறேன், மிகுந்த ஒரு முக்கட்டான ஒரு நிலைமையில ஆண்டவர் சத்தமே கேட்கல, இவ்வளோ அழுகுறேன் சத்தம் கேட்கலையே, ரொம்ப சோர்ந்து போய் படுத்திருந்த வேளையில் ஆண்டவர் உள்ளத்தில் ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கும்படியாக சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 36வது வசனம் நினைக்கிறேன். அதை நீங்கள் வாசித்தீங்கன்னா, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் அவைகளை குறித்து, அப்போ ஆண்டவர் வந்து எந்த வார்த்தையை கணக்கில் வச்சிருக்கிறார்னு சொன்னால், மனுஷர்கள், விசுவாசிகள் இல்லை, தேவனுடைய பிள்ளைகள் இல்லை, மனுஷர்கள் பேசுகிறாங்க. அவங்க ரோட்டில் பேசுகிறாங்க, பார்க்கில் பேசுகிறாங்க, எங்கே வீட்டில் எங்கெங்கேயோ பேசுகிறாங்க. அது நல்ல வார்த்தைகள் இல்லை, வீணான வார்த்தைகள், தேவையற்ற வார்த்தைகள். ஆண்டவர் சொன்னார், எப்பா தேவையற்ற வார்த்தைகள் கூட, வீணான வார்த்தைகள், அதை கூட நான் கேட்டு அதை கணக்கில் வச்சிருக்கேன் அப்படின்னா, நீ என் சமூகத்தில் வந்து என் பாதத்தில் விழுந்து வடித்த கண்ணீரோடு சொன்ன சத்தங்களை நான் கேட்கலன்னு நீ எப்படி சொல்கிற? வீணான வார்த்தைகளுக்கே நான் கேட்டு அதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன் நியாயத்தீர்ப்பு நாளில். இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் கேட்க வேண்டாத வார்த்தைகள், அதை கூட நான் கேட்டு கணக்கில் வச்சிருக்கேன். நீ எனக்கு முன்னால் அழுது நீ என் சமூகத்தில் வந்து சொன்ன வார்த்தையை நான் கேட்கலன்னு நீ எப்படி நினைக்கிற? அன்றைக்கு நான் எழும்பினேன்.
எனக்கு பதில் வருகிறதோ இல்லையோ, எனக்கு ஒன்று தெரியும், கர்த்தர் என் சத்தத்தை கேட்கிறவர். நான் நினைக்கிறேன், அவர் வெறும் சத்தத்தை கேட்கிறவர் மாத்திரம் அல்ல, சத்தத்துக்கு பதில் அளிக்கிறவர் என்பதை மனதார நான் அறிவேன். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, 9ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தினுடைய பிந்தின பாகத்தை நான் வாசிப்போமானால், சிறுமைப்பட்டவனுடைய கூப்பிடுதலை தேவன் மறவார்.